Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையல் மாஸ்டர் முருகன் அண்ணா கம கம கமன்னு சூப்பராக ரசம் வைக்க போகிறாரு. ஸோ வண்டிக்கடை ஸ்டைலில் செம்ம டேஸ்டியாக இருக்க போகுது. அதுக்கு அவர் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒன்றரை கிலோ தக்காளி வரைக்கும் எடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா பூண்டு வந்து தோல் உரிக்காமல் நாட்டு பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருக்குறாங்க, அதை ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ ஒரு இருபது பேர்த்துக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு குடும்பத்துக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பெருங்காயத்தூள். ஸோ இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு டைஜஷன் பவர் வந்து கிடைக்கும். ஸோ யாருனாலும் வந்து நீங்கள் எவ்வளோ நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெஜ்ஜாக இருக்கட்டும் என்ன சாப்பிட்டாலும் அதில் கண்டிப்பாக ஒரு ரசம் ரெசிபி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு டைஜஷன் பவர் வந்து இதில் இருக்குது. அவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். ஸோ அந்த பெ எண்ணெய் வந்து ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்லா பிசையக்கூடிய அந்த இது வந்து கிடைக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸோ இவர் தான் நம்மளோட சமையல் மாஸ்டர் அண்ணா முருகன் அண்ணா. இவங்க வந்து ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் இந்த ரெசிபியெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போது புளியை வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்காங்க. அந்த இதை வந்து நம்ம கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். தக்காளியும் வந்து ரொம்ப புளிக்கும். ஸோ நீங்கள் எடுக்க போகிற தக்காளி நாட்டு தக்காளியா பெங்களூர் தக்காளியான்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புளியை வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியை விட்டுக்கலாம். இப்போது அதுக்கு தாளித்து கொட்ட போகிறோம். ஸோ எண்ணெயை வந்து நம்ம நல்லா காய வச்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து கருவேப்பிலை, நம்ம கிள்ளி வச்சுருக்கிற வரமிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கடுகு வெடிச்சதுக்கு அப்புறம் தான் இதை ஆட் பண்ணணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாலே அன்றைக்கி சமையல் சூப்பராக இருக்கும். ஸோ இதை தூக்கி நம்ம நம்ம கரைச்சி வச்சுருக்கிறதோட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ இதை தூக்கி நம்ம ஒரு கொதி விட போகிறோம். நல்லா நுர கட்டணும். சில ரசத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கணும்பாங்க. சில ரசம் வந்து முறை கட்டினாலே போதும். பட் இந்த ரசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள ஒரு ஸ்டேஜ் தான். லைட்டாக ஒரு கொதி வரும்பொழுது நம்ம அமர்த்திடணும். ரசத்தை வந்து பொதுவாக வைக்கும் அடுப்பில் வச்ச உடனே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா ரசத்தோட வாடையெல்லாம் வெளியே போயிடும். இப்போ நல்ல ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணியாச்சு. கம கமன்னு இருக்குது. இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.